கர்நாடகால ஒரு பெண் வந்து மூன்று நாட்களாக பெட்டிலே இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அவங்களால முழிக்க முடியல. கண்ணை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு திறக்கிறாங்க. கஷ்டப்பட்டு திறந்தும் அவங்களால எந்த விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண முடியல. இப்போ அவங்க கண்ணை கஷ்டப்பட்டு திறந்து பார்த்துட்டு ஆஹ் அந்த கையில அவங்களுக்கு வந்து ஒரு நீடில் போட்டிருக்காங்க. நீடில்ல இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அதுக்கான நீடில் போட்டிருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து இந்த நீடில் வந்து அது ஒரு பெயினா இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது அவங்க வந்து அதை கால் பண்ணி அந்த டாக்டர் கிட்ட அந்த நீடில கலட்டலாமா அப்படின்னு அவங்களால கால் பண்ணி பேச முடியல. அதனால ஒரு மெசேஜ் பண்றாங்க, எனக்கு பெயினா இருக்கு, நான் இந்த நீடில கழட்டிக்கலாமா அப்படின்னு ஒரு மெசேஜ் மெசேஜ் அந்த மெசேஜ்ல அவங்களுக்கு ரிப்ளை வருது வந்து நோன்னு வருது, நீங்க அதை கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வருது. கொஞ்ச நேரம் கொஞ்ச ஒரு கொஞ்ச நேரத்திலேயே அவங்க திரும்பவும் திரும்பவும் அதே மயக்க நிலைக்கு போறாங்க. மூணு நாளா அவங்க மயக்கமாவே இருந்திருக்காங்க. இது கொஞ்சம் இது வந்து இப்போ போல ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே இது மாதிரிதான் அவங்களுக்கு வந்து பெட்டிலேயே மயக்கம் அடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஆஹ் கொஞ்ச நாள்ல அவங்க வந்து மறு நாள் வந்து அவங்க எழுந்திருக்காமையே இருக்கிறாங்க. அவங்களுடைய இன்னொருத்தவங்க அவங்களுடைய கூட இருந்தவங்க வந்து நிக்கிதா அப்படிங்கிறவங்க வந்து ஆஹ் வந்து பாக்குறாங்க. அவங்க இறந்து கிடக்குறாங்க. இறந்து கிடந்ததுல இது அவங்க திரும்ப கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு செக் பண்றாங்க. அந்த செக்கப்ல வந்து எந்த ஒரு இஷ்யூ இல்லை. அவங்க ஆல்ரெடி உடம்பு ரீதியா நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு, உள்ள ஆர்கன்ஸ் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அந்த ஹாஸ்பிட்டலையும் சொல்றாங்க. அவங்க அப்பாவும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, அந்த பொண்ணோட அப்பாவும். ஆனா அவங்க அந்த நிக்கிதா அவங்க அந்த பெண்மணிக்கு மட்டும் இந்த இறந்ததுல வந்து அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. சந்தேகத்துல என்ன சொல்றாங்க, அட்டாப்சி செக்அப் பண்ண சொல்றாங்க. அட்டாப்சி செக்அப் பண்ண சொன்னா இந்த அட்டாப்சி செக்அப்ல அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல என்ன மெயினா மேஜரா தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க மேல ஏதாவது கீறல், ஏதாவது அடிபட்டது, இல்லைன்னா ஏதாவது பிசிக்கலா ஏதாவது துன்புறுத்திருக்காங்க அப்படிங்கிற ஏதாவது இருந்தா மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். மற்ற எதுவுமே அதை கண்டுபிடிக்க முடியாது. அந்த ரிப்போர்ட்ல வந்து பக்கவா வருது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க உள்ள ஆர்கன்ஸ் பாதிக்கப்பட்டு தான் செக் செத்துருக்காங்க அப்படின்னு. ஆல்ரெடி அவங்க அவங்க அந்த மேடத்துக்கு வந்து ஆல்ரெடி உள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயமும் ஆஹ் அவங்க ஃபாதருக்கு தெரியுது. அதனால ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ஓகே இதனாலதான் அந்த டெத் நடந்திருக்கு அப்படின்னு. ஆனா இதுக்கு முன்னாடி டாக்டர் வந்து அவங்களுக்கு, அதாவது ஆஹ் கிருத்திகா, அந்த இறந்த பெண்மணி பேரு கிருத்திகா, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு முன்னாடி மூன்று நான்கு நாட்களாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அது எதுக்கு ட்ரீட்மெண்ட்னா, ஆஹ் சிறிய வயிற்று வலி அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட்ல தான் ஆஹ் அவங்க மூன்று நாட்கள் மூணு நான்கு நாட்களாகவே அவங்க பெட்டிலேயே இருந்திருக்காங்க. அவங்க கண் முழிக்கும் போதெல்லாம் பெயின் இருந்திருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி வரையும் அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருந்த டாக்டர் என்ன சொல்றாரு, ட்ரீட்மெண்ட் கரெக்டாக தான் பக்காவாக போயிட்டு இருந்துச்சு. அவங்க ஆல்ரெடி உள்ள பிரச்சனை இருக்கிறதுனால இந்த மாதிரி இஷ்யூ ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை டாக்டர் மருத்துவமனையுமே அட்டாப்சி ரிப்போர்ட்ல கிளியர் பண்றாங்க. ஃபாதருமே அதை நம்புறாரு. அது மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா அந்த நிக்கிதா அந்த பெண்மணி மட்டும் இதை நம்பல. இதை அடுத்து மூவ் பண்ண சொல்றாங்க. எப்படின்னா டாக்ஸ் அனாலிசிஸ்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து மருத்துவமனை என்ன சொல்றாங்கன்னா ஃபாரன்சிக்கு அனுப்பி இதை வந்து செக் பண்ண சொல்றாங்க. இப்போ அது ஃபாரன்சிக் அனுப்பி செக் பண்ணும் பொழுது சில விஷயங்கள் வந்து வெளியே வருது. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயம் பார்த்துருக்கோம். இந்த டாக்டர் ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த டாக்டர் ஆக்சுவலா வந்து அந்த லேடிக்கு லேடியோட ஹஸ்பண்ட். அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு வயிறு வலி வந்திருக்கு. அந்த வயிறு வலி காரணமாக வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க டாக்டர், நம்மளே டாக்டர் தான், நம்ம இதுக்கு போகணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு நானே ட்ரீட்மெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த இன்ஜெக்ஷனோட தான் அவங்க வீட்டுல இருந்து அவங்க அப்பா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. அவங்க அப்பா வீட்டுக்கு வரும்போது அந்த நீடில் இருந்திருக்கு. ஒரு நாள் ஃபுல்லா அங்கே இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காரு. திரும்ப இங்கே அவங்க அப்பா வீட்டுக்கு கூட்டு வந்து அங்கேயும் பெட்லேயே ரெண்டு நாள் இருந்திருக்காங்க. அதே இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மயக்கம் கொஞ்ச நேரத்திலேயே திரும்பவும் இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, திரும்பவும் மயக்கமான நிலைமைக்கு போயிடுவாங்க. அது மாதிரியே அவங்கள வச்சிருந்திருக்காரு. அதுல என்ன விஷயம், அது எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சில விஷயங்கள் வந்து சொல்லப்படாமலேயே இருக்குது. ஆஹ் இன்னும் அது ஓப்பனா அது என்ன என்ன விஷயம் எதனால அப்படின்னு வெளியே வரல. பட் அவர் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் உண்மை. ஆனா அதுல என்ன இன்ஜெக்ஷன் பண்ணாரு அப்படிங்கிறது தான் நம்ம அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல என்ன வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா இவங்க எல்லாம் நினைச்சது என்னன்னா அவங்க உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அதுக்காக அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த தான் பார்த்துக்கிட்டே வராங்க. ஆனா அவங்களுடைய இன்னொருத்தவங்க சொன்ன பாத்தீங்களா, கிருத்திகா அவர்கள், நிகிதாவுக்கு மட்டும் டவுட் இருந்துகிட்டே இருக்கு. டவுட் இருக்கும் பொழுது நிகிதா அவங்க அப்படி யாரு யாருன்னா அவங்களும் டாக்டர் தான். ஆனா கிருத்திகா அவர்களுடைய அக்கா அவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையில ஃபர்ஸ்ட் அட்டாப்சி செக்அப் கேட்டாங்க. அடுத்து ஃபாரன்சிக்கும் அவங்க தான் கேட்டாங்க. ஓகேவா? அந்த ரிப்போர்ட் போனது அதுல வந்து ப்ரொபோஃபோல் அப்படிங்கிற ஒரு மயக்க மருந்து வந்து அதுல அந்த அவங்க உடம்புல நிறைய கலந்துருக்கு, டோஸ் அதிகமாகி கலந்துருக்கு. அந்த டோஸ்ல இப்போ டோஸ் இப்போ நீங்க அந்த ப்ரொபோஃபோல் அப்படிங்கிறத அவங்க ஏஜ், அவங்க எந்த என்னென்ன வியாதி இருக்கு எல்லாமே அவங்க ப்ராப்பரா செக்அப் பண்ணிட்டு தான் அந்த மயக்க மருந்தை இவங்க கொடுக்க முடியும். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நம்ம அதிகம் ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ்ல அவங்க ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட அளவு எடுத்து அதை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து நிறைய அவங்கள அந்த பேஷண்ட்டை வந்து நிறைய செக்அப் பண்ண வேண்டியிருக்கும். ஆனா அந்த ப்ரொபோஃபோல்ங்கிற மருந்தை வந்து அவங்க இன்ஜெக்ஷன் அந்த நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஐவி இன்ஜெக்ஷன் மூலமா அது கொடுத்துட்டே இருந்திருக்காரு. அது மூலமா அதிகம் கலந்துதான் அவங்களுக்கு இறந்திருக்காங்க அப்படிங்கிறது ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல தெரிய வருது. ஆனா இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நாங்க கரெக்டா தான் பண்ணிட்டு இருந்தோம், எல்லாமே பக்காவா இருந்துச்சு, எந்த விஷயமும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டு இருந்தாரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் கேட்கும்போது அட்டாப்சி ரிப்போர்ட்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவரும் சரி அவங்க அப்பாவும் அட்டாப்சி ரிப்போர்ட் வேண்டாம் சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன காரணம் வேற. அப்ப அவருமே அப்போ சண்டை போட்டிருக்காரு, அட்டாப்சி ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சண்டை போட்டிருக்காரு.
இது கடைசியா ஃபாரன்சிக்கு போயிட்டு இந்த விஷயம் உண்மை வெளியே வருது. அப்போ கிருத்திகா டாக்டர் தான், நிக்கிதா அவர்களுமே டாக்டர் தான். இவங்க ரெண்டு பேருமே டாக்டர்னால தான் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணது இருக்கா கல்யாணம் பண்ண பிறகு இவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் என்ன வேணா இருக்கலாம். என்ன சொல்றாங்க, வேற ஒரு பொண்ணு கூட இவருக்கு தொடர்பு இருக்கு, அதனால அவங்கள கொல்ல ட்ரை பண்றாங்க. இல்ல இவங்க வந்து நிக்கிதா, அவர் இறந்த பெண்மணி வந்து நிக்கிதா அவங்க பேரு, அவரோட ஹஸ்பண்ட் இவர், இவர் இவரோட நேம் வந்து வெங்கட்ராம். அவர் அவங்க புது கிளினிக் ஆரம்பிக்க போறாங்க. ஆனா இவர் வந்து இதுவரை சேலரிக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த பொறாமையில அவங்கள கொல்ல ட்ரை பண்றாங்க அப்படிங்கிற விஷயமும் அதில் பார்க்கப்படுது. மூணாவது இன்னொரு விஷயம் என்ன பார்க்கறாங்கன்னா, அவங்க வந்து உடம்புல நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. உள்ள உள்ள ஆர்கன்ஸ், கல்லீரலும் சரி ஸ்டொமக்லையும் சரி நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. ஆனா அதை சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் கோவத்தினாலையும் இந்த விஷயம் பண்ற பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயமும் பேசப்படுது. ஆனா இதுல என்ன விஷயம் உண்மை அப்படிங்கிறது இனியும் இன்னும் வெளி வரல. ஆனா இது மாதிரி விஷயங்கள்லாம் காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசப்படுது. இப்போ அந்த அவங்க வெங்கட்ராம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் சரி, அவங்க அப்பா அவங்களோட ஃபாதர் வந்து இந்த FORENSICS report வந்தது பிறகுதான் அவர் வந்து ஓகே நம்ம பொண்ணை கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே அவர் தெரிய வருது. ஆனா நிக்கிதா அவர்கள் வந்து ஆரம்பத்துல இருந்தே இது வந்து நார்மல் டெத் கிடையாது, மர்டர்ங்கிறத அவங்க அப்பையிலேருந்து ஆஹ் சந்தேகத்திலே இருந்தாங்க. அப்புறம் அந்த ரிப்போர்ட்ல அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் வெங்கட்ராம் அவர்களை கைது பண்ணி ஆஹ் விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன விஷயம் நடந்துச்சு, அவருக்கு அவருக்கு ஆதாரமா எந்த விஷயமும் இல்லை. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஏதாவது செக்அப் போறோம், ஏதாவது ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போடுறோம், இது மாதிரி டேப்லெட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத டே பை டே என்னென்ன அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்களோ அது எல்லாமே நோட் பண்ணி வைப்பாங்க. அதுதான் லாஸ்டா உங்களுக்கு இது மாதிரி விஷயம் நடக்கும்போது ஹெல்ப்ஃபுல்லாக அமையும், நாங்கள் இதுதான் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக. ஆனா அவர் வந்து இது மாதிரி விஷயம் எதுவுமே பண்ணல. இதுதான் அவருக்கு இப்போ பேக் ஃபயர் ஆகி நிற்குது. ஏன்னா அவர் சைட்ல எதுவுமே ப்ரூவ் பண்றது எதுவுமே கிடையாது அப்படின்னு அந்த விஷயம் பார்க்கப்படுது. அதாவது ஒரு மருத்துவர் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு நிறைய விஷயம் பண்ணலாம். ஆனா அதே ஒர்க்கை அவர் ஒரு மர்டர் பண்றதுக்கு எப்படி யூஸ் பண்ணியிருக்காரு அந்த மருந்தை அப்படின்னா இது எப்படி சொல்றது? இதுல நம்ம இப்ப நம்ம நார்மலா ஒரு போலீஸ் வந்து ஒரு அவருடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கை எப்படி பயன்படுத்திக்கிறார், நல்ல விஷயமா பயன்படுத்தலாம், அதை தவறுதலா பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோஸ் பேசியிருக்கோம். அதே மாதிரி டாக்டர்ஸ் வந்து ஒரு ஒர்க்கை பக்காவா நல்ல விஷயத்தை பயன்படுத்தலாம், அதே ஒர்க்கை தவறுதலாக பயன்படுத்துறாங்க. இதுல அவர் அவருடைய வெஞ்சன்ஸோ சரி, வேற ஏதோ பழித்திரு வேற ஒரு காரணமாக எதா இருந்தாலுமே அந்த விஷயத்த அந்த ப்ரொபோஃபோல்ங்கிற மருந்தை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் சொன்னேன். ஆனா இவர் இந்த விஷயத்த எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு, ஓவர் டோஸ் கொடுத்து ஒரு கொலை பண்றதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. இது மாதிரி இந்த மருத்துவத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுதான் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது தவிர்க்கலாம் கண்டிப்பா, ஆனா ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் தான். இப்ப கர்நாடகாவில் இது வந்து ரொம்ப பேச்சு பொருளா போயிட்டு இருக்க, டாக்டர்ஸ் இடையும் சரி, ஊடகங்கள் சரி இடையும் சரி, நிறைய இந்த விஷயம் தான் பெரிய பேச்சு பொருளா போயிட்டு இருக்கு. அவரை அவரை வந்து விசாரணை எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் சொன்னது மாதிரி தெரியுது, அவங்க வந்து எங்க கல்யாணம் பண்ணும் பொழுதே நிறைய விஷயத்த மறைச்சிட்டாங்க, அதாவது உள்ள ஆர்கன்ஸ் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு, இதனாலதான் நான் அந்த விஷயத்த பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது மாதிரி தகவல் வெளியே வந்திருக்கு. ஆனா இன்னமும் விசாரணை போயிட்டு இருக்கு. இது இனிமே வெளிவரும் நம்புறோம். வெளிவந்தா அந்த இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you.